ஓ, சீக்கிரமாக எடுத்துக்கணும் எல்லா ட்ரெஸ்ஸும். இங்கே வேறு எங்கே இருக்கிறது?
எங்க கிளம்பிட்டு இருக்க நீ?
டூருக்கு போகிறேன்.
என்ன கேட்கவே இல்லையே நீ.
ஏய், போன வாட்டி ஷாப்பிங் போகணுமே போன மாதம்.
சும்மா விளையாடாத.
அப்பயே சொல்லிட்டு வாட்ஸ்அப் எடுத்து பார், நீயே ஓகேன்னு போட்டிருப்ப பார் ரிப்ளை.
என்ன கேட்காம எப்படி நீ போவ?
உன்னை கேட்டேன், அதெல்லாம் பர்ஸ இது வாட்ஸ்அப் எடுத்து பார் தெரியும்.
எந்த ஊர் போறீங்க? யார் யார் போறீங்க?
கேரளா, நான் ஃப்ரெண்ட்ஸ் கிரிக்கெட் டீம் எல்லாம் போகிறோம்.
அங்கதான் ஒரே மழையா இருக்கு, அங்கேயும் போற?
இல்லை மழை, அவன் சிஎம் போட்டார், மழை இல்லையா?
நான் ஃபர்ஸ்ட் ஒரு பெர்மிஷனே கொடுக்கல, நீ எப்படி கிளம்புவ? என்னன்னா பண்ணும் இஷ்டத்துக்கு. அப்போ கூட நீ கிளம்புவல? சரி போலன்னு ஒரு வார்த்தை சொல்றியா?
ஒரே வாட்டி போட்டு நீ தானே ஓகே சொன்ன.
எல்லாம் பேக் பண்ணிட்டியா?
ஆ, லாஸ்ட் போட்டோம்.
எனக்கு வேற ஜுரம் அடிக்கிற மாதிரி இருக்கு.
ஆ,
ஜுரம் அடிக்கிற மாதிரி இருக்கு.
ஒரு நிமிஷம். இது வந்து ஜுரம் வந்தால் போட்டுக்கிறதுக்கு, இது வந்து தலைவலி வந்தால் போடுறதுக்கு. சப்போஸ் அதே மீறி ரொம்ப இதுவாச்சுன்னா இந்த ஒரு மாத்திரை போட்டால் டோட்டலாக சரியாயிடும். காலைல ஃப்ரீயாக இருக்கும்.
எல்லாத்துக்கும் ப்ரிப்பேரா இருக்கு போல.
இல்லை எந்த காரணமும் வந்து கெடுக்கக்கூடாதுல்ல டூரை. ஓகே, பாய் பாய். இப்போ நம்மள எங்கடா வர சொல்லிக்கிறாங்க?
பாடி
மதுரை பாடின்ற மதுரா பைபாஸ்ல இருக்க சொன்னாங்க.
மதுரை சொன்னாங்க.
முருகா, அந்த ட்ரிப்பு அருமையாக போனோம்பா.
பாத்து சவுண்ட். அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லலாமா நாங்கள் கிளம்பிட்டோன்னு?
ஆ, ஃபோன் பண்ணுறான் அவனுக்கு.
5 hours later.
இன்னும் எவ்வளோ நேரத்துலடா போவோம்?
சுமாரா இன்னும் 257 கிலோமீட்டர் தலைவா. நீங்க இதே மாதிரி உட்காந்து உட்காந்து போனீங்கன்னா 2 மணி தான் போய் சேருவோம். இதான் லாஸ்ட் ஸ்டாப்னு நினைச்சீங்கன்னா ஒரு 3 மணி நேரத்துல அடிச்சு பிடிச்சின்னு போயிடலாம். அடுத்த கண்டென்ட் வந்துச்சு தலைவா, பிரேக்ஃபாஸ்ட் தான்.
பிரேக்ஃபாஸ்ட் இப்பயே சாப்பிடலாமா?
இல்லடா, 2 மணிக்கு படுத்தேன், ஏந்து பார்த்தா விஞ்சிட்டு இருக்குது. இப்போ இதுக்கு மேலே இவன் தாங்குவானான்னு கூட தெரில. பாடி
யாரு என்னையா சொல்ற?
உன்னதான்.
நான் எவ்வளவு ஸ்டடியா நின்னுக்கிறேன். தாங்காத பாடி இங்க ஒண்ணு உட்காந்து நிக்கிறேன். அந்த பாடியை கேட்காம எந்த பாடியை கேட்டு நிக்கிறேன்?
கேப்டன், நீ i20ல வந்திருக்க கேப்டன், ஆஸ்டால என்னடா அது?
அங்க வந்து தூங்குன்னா அவன் தான் உன்னை தூக்கிட்டே வச்சிட்டு இருக்கேன். ஸ்பீக்கர் கிட்டே உன்னை உட்கார
போச்சா?
ஆஸ்டா
வைப்பேனே நானு.
ஐயா ஐயோ.
ஷிஃப்ட் உனக்கு கம்ஃபர்டபுளா இல்லை தல. ஆஸ்டா உனக்கு
முன்னாடி உட்காந்து மேப் பாக்குறதே நீ தான் ஆக்சுவலா.
ஆஸ்டால வர போல அப்படியே.
ஏய் பஸ், திருச்சி பஸ் இருக்குடா ஆப்போசிட்ல வந்துடும்டா.
தலைவா, இப்படியே அந்த சைட் தாண்டோம்னா கிளாம்பாக்கத்துக்கு பஸ் வரும். அப்படியே ஏறினியா 285 400 ரூபாய் கேட்பான். ஏறினியா ஷேர் ஆட்டோ பூச்சியா ஸ்ட்ரெயிட்டா கோயம்பேடுல இறங்கிக்கோ.
பேர் பண்ணிடுறான்.
தலைவா தலைவா
ஏய் 400 ரூபாய் நான் கூட கொடுக்குறேன்டா.
இந்தா தலைவா, இப்ப கேஷ் ஆன் டெலிவரியா சொல்லு. பார், ஸ்பாட்லயே வச்சுக்கிறேன் உனக்கு வேணுமா சொல்லு.
ஒருத்தன் 500 ரூபா கொடுத்தேன், மறந்துட்டேன் பாரு வாங்குறதுக்கு.
நினைச்சேன் தலைவா, இவன் என்ன பையனை காசுலாம் வச்சிருக்கிறானே,
பாயில திடீர்னு 500 ரூபா எடுக்கிறானே, ஏது 500 ரூபாய் உனக்கு?
காசுலாம் வச்சிருக்கிறானே, என்ன இது அப்படின்னு.
என்னங்க ஒரு தாயா புள்ளையா பழகிட்டு டபால்னு வந்து முதல் குத்துன மாதிரி செஞ்சுட்டு போயிடுறாங்க வாழ்க்கையில. நமக்கு எவனுக்குமே உதவி செய்யக்கூடாதுங்கிற முடிவுக்கு நான் வந்துட்டேன்.
இதுக்கப்புறம் அது கூட கிடையாது உனக்கு.
வாயா, இந்த ஷூவை இல்ல இந்த கிராக்ஸை ஜூம் பண்ண.
ஏய் அழுக்காயிடுச்சுடா இது, ஏன்டா ஜூம் பண்றீங்க?
நல்லா ஒயிட் ஷூவை போட்டு வந்துக்கிறாரு. ஏய், அங்க பண்றா.
அது 5000 ரூபாய்.
ஐயோ முடியலடா சாமி.
கிராக்ஸ்னா உனக்கு தெரியல, கிராக்ஸ்னா என்னன்னு தெரியல, இவ்வளவு பெரிய தற்கொலையாகிறான்.
யாரு
அதனாலதான்
என்னத்துல போறீங்க லூசு பயலுவலா? எனக்கு ஒரு மயிரும் தெரியாதுல, செத்த பயலுவலா. எனக்கு சில விஷயம் தான் தெரியும், சில விஷயம் தெரியாதுல எனக்கு.
இது பிளிப் ஃபிளாப், இது பிளிப் ஃபிளாப்ல அது கிராக்ஸ் சரியா?
தற்கொலையை பத்தி நீ பேசாதே.
பெரிய தற்கூரி யார் சொல்லு?
யாரு
பெரிய தற்கூரி யார்?
ஏசியால 4 கண்ட்ரி சொல்லு தல.
ஏன் நாலு கண்ட்ரி சொல்றேன், என்ன பண்ற?
நீ சொல்லு தல, நீ இப்ப சொல்லுவ. நீ சொன்னது என்ன?
ஆமா
நான் சொல்லணுமா? எனக்கு தெரியும்டா.
நீ சொல்லு சொல்லு தல, சும்மா சொல்லு.
இந்தியா, சைனா, ஸ்ரீலங்கா, அப்புறம் நேபாள் கூட வச்சுக்கலாம். நேபாள் கூட ஒரு கண்ட்ரி தான்.
நம்மால கேட்டா யூஎஸ், ஆஸ்திரேலியா, சிங்கப்பூர்.
நான் மட்டும் ஜோக்கர் இல்ல, என் தலைவர் நிக்கில் அவர்களும் ஜோக்கர் தான்.
இப்போ சொல்றேன் தெளிவா,
வேணாம் தலைவா, நீ அத போய் கூகுள்ல பாத்துருப்பேன்னு
இப்போ வேணாம் தலைவா, நீ சொன்னதுதான் தலைவா சொல்ல முடியும்.
தலைவா, ஏசியா கப் எடுத்தாலே ஈஸியா சொல்லிட்டுக்கலாம் தலைவா, 4 டீம்.
நினைக்கிறேன். ஆமா தலைவா, மெயினான ஒரு ஊரு நம்மளுக்கு இருக்கலாம். பாகிஸ்தான், பாகிஸ்தான், இந்தியா ரெண்டாச்சா?
பாகிஸ்தான் சொல்லிருக்கலாம்.
நம்மள
வந்து நானுங்க நீலாம் கிரிக்கெட்டை பத்தி பேசாத.
இதுல எங்கால வந்து இது அது என்னது,
ஆனா தலைவா உண்மையா ஒன்னே
என்னைக்கு ஆடுறானோ
கிரிக்கெட்டுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை. கேட்டது சோசியல் சயின்ஸ் கொஸ்டின், நீ வந்து என்டர்டைன்மெண்ட் ஸ்போர்ட்ஸ் கொஸ்டின் கேக்குற.
அந்த பாலா மாதிரி என்ன தலைவா அது?
இவரு பாரு, இது அதுக்கு மேல நான் சோசியல் சயின்ஸ் கொஸ்டின் கேட்டாங்களா இவர்கிட்ட?
கேட்டது சோசியல் சயின்ஸ் கொஸ்டின் தலைவா. என்ன நான் காண்டின்ல என்ன சொல்லுங்க அண்ணா.
ஹலோ
என்னது?
அவர் கேட்டது என்ன?
என்ன சொல்ல?
சோசியல் சயின்ஸ் கொஸ்டின் தானே அது.
மேப் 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 ஜியாகிரபி.
சயின்ஸ்ல தானே, சோசியல் சயின்ஸ்ல தானே மேப்லாம் வரும். எது
ஏப்பா அவன் ரெண்டு சப்ஜெக்ட் சேர்த்து சொல்றான்ப்பா, ஹிஸ்டரி ஜியாகிரபிய. அவன் வந்து ஹிஸ்டரி.
10thல சமச்சீர் கல்வியில வெறும் சோசியல் சயின்ஸ் தான். ஹிஸ்டரி தனியா ஜியாகிரபி தனியாலாம் நான் எழுதல தலைவா.
நானும் அப்படிதான்ப்பா படிச்சேன்.
ஆனா நீ இப்ப என்ன சொல்லிட்ட?
நானும் அப்படிதான் படிச்சேன்.
டைட்டா இப்ப என்ன பண்ண?
நானும் அப்படிதான் படிச்சேன்.
காண்டினென்ட்
பா எனக்கு தான் மேத்ஸ் 1 மேத்ஸ் 2.
காண்டினென்ட்டே எங்களுக்கு தெரியாது.
பாட்டா பாடுறியா? பாட்டா பாடுறியா?
ஏபிசி சொல்லுதுன்னா ஏபிசி
ஏபிசி சொல்றா, ஏபிசிடியா?
1 2 3 சொல்லவா?
Waste of time.
அதாவது நம்மளோட பயணம் வந்து Kerala Vagamon தானே போகிறோம். கேரளா வாகமனை நோக்கி நம்மளோட பயணம். நேற்று நைட்டு 10 மணிக்கு ஆரம்பித்தோம் வண்டி. என்ன 10 மணிக்கு ஆரம்பிச்சிருந்தா இந்த டைம் 6 மணிக்கு கிட்டத்தட்ட கேரளா வரைக்கும் போயிருக்கலாம்.
6 மணி திருச்சி அங்கேயே போயிட்டு இருப்போம். ஆமா,
ஆனால் ஒரு 2 மணிக்கு தூங்கினேன், அது மட்டும் தான் தெரியும். 2 மணிக்கு தூங்கினேன், ஒரு 2 ஹவர்ஸ் தூங்கலான்ட்டு.
டிரைவர் கொஞ்சம் கேமராக்குள்ள வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். டிரைவர் டிரைவர் போங்க டிரைவர்.
இந்த இவர் தான் வந்து வண்டி ஓட்டுன்னு வந்தாரு.
இவர் தான் டிரைவர்.
நம்ம வண்டி ஓட்டுனதுல தப்பு சொல்ல
அவர் பேரு
சார், கம்பெனி கொடுத்தவன் சொல்ல
பிரதர், வண்டி ஓட்டுனதுல தப்பு சொல்ல.
திருச்சி திருச்சி தொட முடியாது சார், திருச்சி தாண்டி தான் போக முடியும்.
ஆனா நீங்க வண்டி ஓட்டுறன்ற பேர்ல ஒண்ணு பண்றீங்க தெரியுமா? நடுவில் ஸ்டாப்பிங்கை போட்டு நடுவில் சின்னதாக முழிப்பு வந்துச்சு. ஏந்து பார்த்தா நடு ரோட்ல நின்று டான்ஸ் ஆடுறாங்க பைத்தியம் மாதிரி. யாரு இது? இவனும் இவனும் இவனுங்கெல்லாம் வச்சுன்னு என்ன பண்றது?
சார் ஃபுல் வைப்ல இருக்கணும் சார்.
ஃபுல் வைப்லையா?
நாங்க
ஏய் கேரளாக்கு போக வேண்டிய டைம்டா இது. சரி, இன்னும் எத்தனை கிலோமீட்டர் இது? 258 கிலோமீட்டர். இன்னும் ஒரு 6 மணி நேரம் ஆகும். வாங்க எல்லாரும் சேர்ந்து போவோம் ஒன்னா.
15 minutes later.
யோ இவனுங்கெல்லாம் வண்டியை எடுப்பானுங்களா இல்லையா? அந்த ஆளு மாத்திரை போட்டுக்கிறேன், நான் 2 இட்லி சாப்பிட்டா தான் வருவேன்றா போல. இவனை தூங்கு தூங்குனா தூங்குனத்துலலாம் தூங்க மாட்றான். இங்கே வந்து நடு ரோட்டில் வந்து தூங்குறான். சரி அரே வா போய் நம்ம போய் சாப்பிடலாம். கேப்டன் சாப்பிடலாமா? கேப்டன் என்னதான் இருக்குது?
கேமரா இங்க இருந்து வச்சா மூஞ்சில
தீமா பொங்கலா என்ன உனக்கு? பொங்கல் ஒரு பொங்கல் இங்க தலைவா பொங்கல் இல்லை உனக்கு?
என்ன அது? என்னண்ணா அது?
பொங்கல் இருக்குண்ணே ரெடியா இப்போதைக்கு. இட்லி இட்லி எத்தனை வச்சிருந்தோம்.
சரி வேணா பொங்கலே வேணாம்.
உனக்கு பொங்கல் வேணாம். ஏ உனக்கு உனக்கு ரெண்டு பொங்கல் தலைவா, உனக்கு தலைவா
நீ பொங்கல் மாதிரி தான் இருக்கு.
ஏமா எப்படி இருக்குது?
பொங்கல் வாங்கிக்கோ.
தலைவா உனக்கு அங்க பொங்கல் உனக்குடா. நான் உனக்கு ரெண்டு பொங்கல்ண்ணா. உனக்குடா. நம்ம இட்லி சாப்பிடுவோம். திருப்பி நிறுத்த முடியாது, சரணுக்கு பாஸ் வாங்கிக்கலாம். இட்லி வாங்கிக்கலாம் சரணுக்கு.
தினேஷ்
சரியா?
நான் இட்லி எவ்வளோ ஆகும்?
இதான் இட்லி வேகுதியா?
ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு பொங்கல் வச்சுருக்கேன்.
மூணு இட்லி கட்டிடுங்க. மூணு இட்லி ஒரு வடை.
4 இட்லி வடை. நீ பொட்டைக்கு வேணா கேட்டுக்கணும், வாங்கி கொடுத்துருங்க.
தினேஷ்
காலைல அப்படித்தான்டா.
கிரி வந்தா நிலமையே வேற.
ஃபர்ஸ்ட் வந்தான், நீ தூங்கு, நான் வந்து எழுப்புறேன், அப்புறமா தூங்குற நீ தூங்குன்ட்டு போயிட்டான்.
எப்பா
மொத்த திரும்பி வந்து அதே டைலாக் சொல்றான். எவ்வளவு காண்டா இருக்கும்.
ஆ சொன்னேன், திரும்ப கத்தனா போனா நீ போய் காரில் போய் வந்து காரில் வந்துட்டேன் நான்.
அதுக்குதான்டா யாரும் வேற யாரையும் அமிச்சா போல. இங்க வந்துட்டு திரும்பி வந்து நான் போனா ஜெயமாமா திட்டுவா போல, நீங்க யாருன்னா போங்க.
போறேன், அவனை வேற கரமாந்திரமாகறான். ஏய் எவ்வளோடா போட்ட நீ? உண்மையை சொல்லு.